மத்திய அரசு நாடு முழுவதும் வேலைவாய்ப்பற்ற கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கும் வகையில் தீன் தயாள் உபாத்தியாயா கௌசல்யா யோஜனா திட்டத்தின் கீழ் ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் மூலம் திறன் பயிற்சி அளிக்கப்பட்டு அவர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் வேலூர் மாவட்டத்தில் கிராமப்புற படித்த இடைநின்ற வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு திறன் பயிற்சிகள் வழங்கி வேலைவாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளும் வகையில் தீன் தயாள் உபாத்தியாயா கிராமின் கௌசல்யா யோஜனா திட்டத்தின் கீழ் இலவச திறன் பயிற்சிக்கு தேர்வு செய்யப்பட்ட நபர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் திருமதி சுப்புலட்சுமி அதற்கான சான்றிதழ்களை வழங்கினார். தேர்வு செய்யப்பட்ட நபர்கள் ஸ்மார்ட் போன் சரி செய்தல், சில்லறை விற்பனை மேலாளர், ட்ரோன் சேவை, தொழில்நுட்ப வல்லுநர் பயிற்சி, அழகு கலை, கணினி இயக்குதல் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் திறன் பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. தேர்வு செய்யப்பட்ட துறைகளுக்கு ஏற்ப மூன்று மாதத்திலிருந்து ஐந்து மாதம் வரை திறன் பயிற்சி அளிக்கப்பட்டு அதன்பின் வங்கிகள் மூலம் கடன் பெற்று தொழில் செய்யவும் அல்லது பிற நிறுவனங்களில் பணியாற்றவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. தீன் தயாள் உபாத்தியாயா கௌசல்யா யோஜனா திட்டத்தின் கீழ் இலவச பயிற்சி அளிக்கப்பட்டு வேலைவாய்ப்பு வழங்குவது தங்களுக்கு மிகவும் பயனுள்ளவையாக இருப்பதாக பயிற்சிக்கு தேர்வு செய்யப்பட்ட பெண்கள் கூறினார்கள்.
இது ஒரு நல்ல திட்டம். படிச்சுட்டு இந்த மாதிரி வேலை இருக்கா இல்லாம இருக்காங்க இல்லையா, தேடிட்டு இருக்காங்க. இதுல வந்து இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கிட்டு அதன் மூலமா பயன்பெறலாம். இப்போ பாத்தீங்கன்னா நான் எடுத்துக்கிறது வந்து அழகு கலை. இதை இதை படிச்சுட்டு என்ன மாதிரி இருக்கிறவங்க, என்ன மாதிரி யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து இதுல வந்து படிச்சு பயன்பெறலாம்.
தையல் மிஷின் பயிற்சிக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இப்போ வந்து இந்த தையல் மிஷின் பயிற்சிக்காக வந்ததுனால எங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இப்போ இந்த திட்டத்தின் மூலயமா ஒரு தொழில் கற்றுக்கிட்டு சுயமாக தொழில் தொடங்கலான்னு இருக்கோம். இந்த திட்டம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு. கற்றுக்கிட்டு பலருக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் வேலை கொடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு இருக்குங்க சார் இந்த திட்டம்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரிலிருந்து மோகன்.